Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம சிவகார்த்திகேயன் கூட ஒரு நடிகை ஒரே ஒரு படம் மட்டும் நடித்த நடிகைகளை பற்றியும் அந்த படங்களை பற்றியும் தான் பார்க்க போகிறோங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சிவகார்த்திகேயன் ஒரு கதாநாயகி கூட ஒரே ஒரு படங்கள் மட்டும் நடித்த படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி ஏழாவது வயசில் மெரினா படம் தாங்க. மெரினா படத்தில் ஓவியா கூட ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன். இந்த படத்தை டேரக்டர் பாண்டியராஜ் தான் டைரக்ட் பண்ணிக்காப்புல. இல்லை செந்தில்நாதன் நாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே காமெடியாக நடிச்சுக்காப்புலங்க. இது ஒரு சமூக விழிப்புணர்வு படங்க. இந்த படத்துக்கு இசை வந்து கிரீஷ் தான் இசை அமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில், அதாவது நம்ம சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி ஏழாவது வயசில் மனக்குத்தி பறவை அப்படிங்கிற படம் தாங்க. ஆத்மியா ராஜன் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தை டேரக்டர் எழில் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இது ஒரு சூப்பர் ஹிட் படங்க. இந்த படத்தில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன். இந்த படத்துக்கு இசை வந்து டி இமான் தான் இசை அமைச்சுக்காப்புல. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி எட்டாவது வயசுல எதிர்நீச்சல் படம் தாங்க. எதிர்நீச்சல் படம் மூலமாக பிரியா ஆனந்த் கதாநாயகியா ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட ஒரே ஒரு முறை தாங்க. இந்த படத்தை துரை செந்தில்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம சிவகார்த்திகேயன் வந்து பாதம் ஹரிஷ் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படம் செம சூப்பர் ஹிட்டுங்க. இந்த படத்துக்கு இசை வந்து அனிருத் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எல்லாமே செம சூப்பர் ஹிட்டுங்க. அதுக்கடுத்து நாலாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம ரெஜினா தாங்க. ரெஜினா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய இருபத்தெட்டாவது வயசில் கேடி பில்லா கில்லாடி ரங்கா அப்படிங்கிற படத்தில் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் பாண்டியராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை பட்டை முருகன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்புல. அந்த படத்தில் உள்ள பாட்டும் செம சூப்பர் ஹிட்டுங்க, காமெடியும் செம சூப்பருங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது கதாநாயகியை பற்றி பார்த்துடலாம். அஞ்சாவது கதாநாயகி நம்ம ஹன்சிகா மோத்வானி தாங்க. அவங்க என்ன படம் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசில், அதாவது நம்ம சிவகார்த்திகேயனுடைய இருபத்தொன்பதாவது வயசில் மான் கராத்தே படத்தில் ஒரே ஒரு முறை தான் நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட ஹன்சிகா மோத்வானி. இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை பீட்டர் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே காமெடியிலையும் நல்லா கலக்கலக்கும் கலக்கி நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்துக்கு இசை அனிருத்தா இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள ஜோடி எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய முப்பத்தி மூணாவது வயசில் சீமராஜா படத்தில் சமந்தா ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் பொன்ராம் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் சீமராஜா கடம்பவேல் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து டி இமான் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் சமந்தா நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏழாவது கதாநாயகி பற்றி பார்த்தலாம். ஏழாவது கதாநாயகி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் நம்ம வீட்டு பிள்ளை படம் மூலமாக அனு இமானுவேல் கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட ஒரே ஒரு முறை தாங்க. இந்த படத்தை டாக்டர் பாண்டியராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் அனுப்பொன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இதில் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சுக்காப்புல தங்கச்சி ரோலில். இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்துக்கு இசை டி இமான் தான் இசை அமைச்சிக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு செம சூப்பர் ஹிட்டுங்க. எட்டாவது கதாநாயகி பற்றி பார்த்தோம்னா எட்டாவது கதாநாயகி கல்யாணி தாங்க. கல்யாணிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் ஹீரோ படம் மூலமாக இன்ட்ரடக்ஷன் ஆகியிருக்காங்க நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தில் ஒரு முறை தான் நடிச்சுக்காப்புல நம்ம கல்யாணி சிவகார்த்திகேயன். இந்த படத்தை பி எஸ் மித்ரன் வந்து டேஷன் பண்ணிக்காப்புல. இல்லை சக்திவேல் சக்தி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்பதாவது கதாநாயகியை பற்றி பார்த்தலாம். ஒன்பதாவது கதாநாயகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் பிரின்சிஸ் அப்படிங்கிற படத்தில் மரியா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இவங்க ஒரே ஒரு முறை தான் நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தை கேவி அனுதீப் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை அன்பரசன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தமன் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பத்தாவது கதாநாயகி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் மாவீரன் படம் தாங்க. மாவீரன் படம் மூலமாக அதித்தி சங்கர் வந்து ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தை டேரக்டர் மடோனா அஸ்வின் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் சத்யா அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து பரத் சங்கர் வந்து இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் இவங்க ஜோடி எப்படி இருக்குது, நல்லா நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பதினோராவது கதாநாயகியை பற்றி பார்த்தலாம். பதினோராவது கதாநாயகி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் அயலன் படம் மூலமாக ரகுல் பிரீத்தி சிங் ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தை வந்து ரவிக்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை ரகு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஏ ரஹ்மான் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் நடிப்பு எப்படி இருக்குது, நம்ம சிவகார்த்திகேயன் கூட ரகுல் பிரீத்தி சிங் எப்படி ஜோடியாக நடிச்சுக்காங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பன்னிரெண்டாவது கதாநாயகி பற்றி பார்த்தலாம். பன்னிரெண்டாவது கதாநாயகி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் அமரன் படம் தாங்க. அமரன் படத்தில் சாய் பல்லவி ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே ஒரு இராணுவ வீரராக நடிச்சுக்காப்புலங்க. இந்த படம் இன்னும் வெற்றி நடை போட்டுட்டு இருக்கு. இந்த படத்துக்கு இசை வந்து ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் கூட பன்னிரெண்டு கதாநாயகி சிங்கிள், அதாவது ஒரு முறை மட்டும்தான் நடிச்சுக்காங்க. இவங்க இன்னும் நடிக்கலாம், இன்னும் வேறு வேறு படங்கள் இன்னும் வருங்காலங்களில் நடிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இதே போல் சினிமா துறையில் தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.